Welcome viewers, welcome to our channel. Mayiladuthurai மாவட்டம் மூவலூர், மயிலாடுதுறைக்கு முன்னாடி வர ஊருங்க. கும்பகோணத்துலேருந்து போகும்போது வரக்கூடிய மூவலூர். இதில் வந்து ஒரு five B H K duplex house east ஃபேஸில் ஒரு வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு நாலாவது வீடு, காமன் பார்த்து தான், பதினஞ்சு அடி ரோடு அது. மொத்தம் நாலாயிரத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டு Land Area, ரெண்டாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் Buildup Area. கிழக்கு பார்த்த வீடு. மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது அடி டிஸ்டன்ஸ் தாங்க வரும். மூணாவது வீடு, ஃப்ரண்ட்டில் ரெண்டு வீடு இருக்கும், அதுக்கப்புறம் மூணாவது வீடு இது. நாலாயிரத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் Land Area, ரெண்டாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் Buildup Area. இதான் அந்த காமன் பார்த்தது. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஐம்பது அடி தான். கார்லாம் போகுது பாருங்கள். இந்த என்ட்ரன்ஸ் இது. மொத்தம் அஞ்சு ரூமும் இருக்குங்க, அஞ்சு பெட்ரூம் உள்ளது. டியூப்ளெக்ஸ் டைப் மாடல் வீடு. ஃப்ரண்ட்டில் ஒரு சின்ன வராண்டா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹாலு. ஹாலில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு ரூம் இருக்கும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் மூணு ரூம் இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் கிச்சன் ரெண்டு ரூம் வரும். என்ட்ரன்ஸ் ஆனால் லெஃப்ட்டில் உள்ளே வந்திங்கன்னா அப்படியே கிச்சனு. கிச்சன்லேருந்து வெளில வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இதுவும் டாய்லெட் அட்டாச்சோடாக இருக்கும். டாய்லெட் அட்டாச்சு மேலே லோ சீலிங்கோடு இருக்கும். இந்த ரூம்லேருந்து வெளில வந்திங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு ரூமு. இங்கே வந்து ஒரு டாய்லெட் இருக்கும். டாய்லெட் அட்டாச்சு. லெஃப்ட் சைடு கொல்லை பக்கம் போகிறதுக்கு வழி, அந்த எம்டி பிளேஸ்க்கு வர என்ட்ரன்ஸ் இது. அதுக்கு பக்கத்தில் உள்ள ரூம் இது. இதுவும் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் தான். இங்கே அட்டாச்சு கிடையாது, அடுத்ததில் தான் இருக்கும். நமக்கு வெளில வந்து தான் டாய்லெட்டுக்கு வரணுங்க. இது மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் மூணு ரூம் இருக்கும். ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு ஆர்டினரி ரூம் இருக்கும். மேலே ஏறி அப்படியே மேலே வரும்போது லெஃப்ட் சைடு ஒரு ரூம் இருக்குங்க. இது ஒரு ரூம், ஃபஸ்ட்டு உள்ள ரூம் அது. இது மாஸ்டர் பெட்ரூம். இது வெஸ்டர்ன் டாய்லெட் அட்டாச்சோடு இருக்கும். இது வெளில போகிற வராண்டா ஒன்று வருங்க. பாத்ரூம்லாம் கொஞ்சம் பெரிய ஸ்பேஸோடு இருக்கும்.
இது அந்த ரூம்லேருந்து போகிற வரண்டா ஃப்ரண்ட்டு ஃபோர்ட்டி வரைக்கும் போகும். அந்த இது மொத்தம் நாலாயிரத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாங்க. கிழக்கு பார்த்த வீடு, ரெண்டாயிரத்தி இரநூறு square feet buildup area. Construction வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கும். இந்த ஒரு பன்னெண்டு வருஷத்து வீடுங்க இது. இது ஒரு பெட்ரூம் வரும். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இது இது பக்கத்தில் இருக்கிறது சின்ன ரூம் வரும். ஒரு பன்னெண்டு வருஷத்து வீடு தான். ஆனால் வீடு வந்து அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. இது சின்ன ரூம் ஒன்று. மூவலூர் Mayiladuthurai க்கு முன்னாடி வரும். கும்பகோணத்துலேருந்து போகும்போது Mayiladuthurai க்கு முன்னாடி, Mayiladuthurai யிலேருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டருக்கு முன்னாடி வருங்க மூவலூர். மேலே வந்து இது ஃபோர்ட்டிக்கு வர்றது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு ரூமு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் மூணு ரூம். இது மேலே டெரஸ் போகிறது. கிழக்கு பார்த்த வீடுங்க இது. டியூப்ளெக்ஸ் டைப்பில் இருக்கும். நாலாயிரத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா, ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியா. இந்த வீட்டில் ஜாக் ஃப்ரூட்லாம் பார்த்திங்கன்னா மலை பிரதேசத்தில் உள்ள பலாப்பழம் அதுங்க. ஸ்டார் ஃப்ரூட்ஸ் இருக்குது, வாட்டர் ஆப்பிள் இருக்குது, எல்லா ஃப்ரூட்ஸுமே கொடைக்கானல் உள்ளது எல்லாமே இருக்குங்க. ஜாக் ஃப்ரூட்டே ஒரு மூணு மரம் இருக்குங்க. ஃப்ரூட்ஸ் நிறையா இருக்கும் அந்த வீட்டில் வீட்டுங்களில். எஸ், மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது அடி டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டோட ரேட் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ரேட் வந்து ஒன்றேகால் கோடி சொல்கிறாங்க. ரேட் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள் தாங்க, பேசிக்கலாங்க. ரேட் வந்து ஒன்றேகால் கோடி சொல்கிறாங்க. டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். Thank you.